என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றியத்தில் சுங்குவார்சத்திரம் பகுதியில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க திமுக சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டம் திருப்பெரும்புதூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் சுங்குவார்சத்திரம் பகுதியில் திருப்பெரும்புதூர் ஒன்றிய குழு தலைவர் எஸ்.டி. தலைமையில் கோடை காலத்தில் பொதுமக்களின் தாகம் தீர்க்க நீர்மோர் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா இன்று நடைபெற்றது. பொதுமக்களுக்கும் பாதசாரிகளுக்கும் இளநீர், நீர்மோர், ரோஸ்மில்க், குடிநீர் போன்றவற்றை திமுகவினர் வழங்கினர். இந்நிகழ்வில் சிவபாதம், பொடாவூர் ரவி, ஒன்றிய குழு உறுப்பினர் உஷா கோதண்டம், நாசர், மோகன், திருமங்கலம் நரேஷ் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இளநீர், மோர் உள்ளிட்ட பழச்சாறுகளை வழங்கி சிறப்பித்தனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.